புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல neram nalla neram நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம neram nalla neram நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு jothidam, ஜாதகம், ஆன்மீகம் மற்றும் வாஸ்து சார்ந்த கேள்விகளுக்கு பதிலளிப்பதற்காக இணைந்திருக்கிறார் பேராசிரியர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன் அவர்கள். அவரை வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம் நேயர்களே. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வச்சமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எத்தகைய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உங்கள் ஜாதகப்படி பரிகாரம் பெற்று நிம்மதி பெறலாம். அதற்கு வழிகாட்டுவதற்காக வந்திருக்கிறேன் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
ஒவ்வொரு வாரமும் எங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியா இருந்துட்டு இருக்கீங்க சார். சொந்த வீடு கட்டணும் அப்படின்னா நிறைய பரிகாரங்கள் நம்ம நிகழ்ச்சியிலே நீங்க சொல்லியிருக்கீங்க. சொந்த வீடு நாங்க வாங்கிட்டோம், ஆனா அந்த வீடு வாங்கினதுக்கு அப்புறமா எங்களுக்கு வந்து எங்களுடைய வாழ்க்கையில குடும்பத்துல நிறைய பிரச்சனைகள் இருக்கிறதா நாங்க உணர்றோம். உறவுகள் பிரிந்து போகிறதா இருக்கட்டும், இல்ல அடிக்கடி வந்து ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் வரதா இருக்கட்டும், இதெல்லாம் நாங்க சொந்த வீடு வாங்கினதுக்கு அப்புறமா தான் எங்களுக்கு இருக்கிறதா நாங்க உணர்றோம் சார். நீங்களாவது அதுக்கு ஒரு நல்ல வழி சொல்லுங்களேன். ஏன்னா சில பேர் சொல்றாங்க, அந்த சொந்த வீட்டுல ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அந்த வீட்டை வித்துருங்களேன் அப்படின்னு சொல்றாங்க. பல கனவுகளோட நம்ம கட்டின வீடு, அது எப்படி சார் விற்க முடியும்?
அதாவது ஒரு வீடு வாங்குறதே பெரும்பாடு, அதுவும் நகரத்தில் வாங்குறது சாதாரண விஷயம் இல்லை. அவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கின வீட்டை இடிச்சிருங்க வித்துருங்கன்னா அது சாரி சரியான விஷயம் இல்லை தான். நீங்கள் சொல்கிற விஷயம் எனக்கு புரியுது. அதுவும் பல பேர் சொல்கிறாங்க, நீங்கள் கேட்குற மாதிரி எங்களுக்கு வந்து வீடு வாங்கிட்டோமே சார், வாங்கின பிறகு அடுக்கடுக்கான துன்பங்கள், ஒரு குடும்பம் பிரிஞ்சு போகுது, புருஷ பொண்டாட்டி உறவு நல்லா இருந்துச்சு, என் பொண்டாட்டி எங்கிட்ட ரொம்ப அன்பாக இருக்கும், கோவப்படாதுங்க, ஆனால் இந்த வீடை கட்டினப்புறம் பாருங்க எதுக்கு எடுத்தாலும் எங்கிட்ட எரிச்சல் ஆகுது அப்படிங்கிறாங்க. எப்படி எங்கள் வீட்டுக்காரரை பாருங்க தப்பான பழக்கமெல்லாம் அவருக்கு வந்துருச்சு அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை ஒரு வீட்டிற்கு நாங்கள் குடிபோன பிறகு, புதுசாக ஒரு ஆசாசியாக வீடு கட்டின பிறகு அப்படி பிரச்சனை வந்துருச்சுன்னு சொல்கிறீங்க இல்லையா? இதற்கெல்லாம் எளிமையான தீர்வு உண்டு. நீங்கள் வீட்டை இடிக்க வேண்டாம், வீட்டை விற்க வேண்டாம், ரொம்ப எளிமையான தீர்வு உண்டு. கடவுள் நம் பக்கம் இருக்கிறார், அதை புரிஞ்சுக்கோங்க. நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வசம்பு இருக்கு பாருங்க, அந்த வசம்பு பொடி பண்ணிக்கிடுங்க. வெண்கடுகுன்னு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிது பாருங்க, அந்த வெண்கடுகையும் பொடி பண்ணிக்கணும். வசம்பு வெண்கடுகு ரெண்டையும் பொடி பண்ணி வச்சுக்கிட்டு அதை நம்ம வீட்டில் தண்ணியில் கலந்து வச்சுக்கிட்டு வீட்டிற்கு வந்து ஒவ்வொரு வாரமும் ஒரு நாள் செலக்ட் பண்ணிக்கலாம், செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அப்படின்னு நம்ம வீட்டில் அதை தெளித்து வீட்டை க்ளீன் பண்ணுவோம் பாருங்க. இந்த தண்ணீரை தெளித்து வீட்டை தொடையுங்க.
நீங்கள் வீட்டை சுத்தமாக வைக்கிறதுக்கு இந்த தண்ணீரை பயன்படுத்துங்க. வசம்பு வெண்கடுகு ரெண்டையும் நல்லா பொடி செய்து தண்ணியில் கலந்து நம்ம வீட்டில் தெளிச்சுக்கிட்டு வந்தாலே நம்ம வீ புது வீடு கட்டிய பிறகு அந்த வீட்டினால் வரக்கூடிய தோஷங்கள் என்ன வகையான தடைகள் இருந்தாலும் சரி, அந்த தடைகளெல்லாம் விலகி போயிடும். ஒரு நிம்மதியான வாழ்க்கை, ஆரோக்கியமான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை. நீங்க கட்டின வீட்டில் நீங்க வாழ முடியும், சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும். இந்த எளிமையான பரிகாரத்தை செய்து பாருங்க, சந்தோஷமா இருங்க.
ஸோ வாங்கின வீட்டில் ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா எங்களுக்கு ஒரு நல்லதொரு எளிமையான பரிகாரம் சொன்னீங்க. நம்ம தொடர்ந்து பேசுவோம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க. யாருக்கான கேள்விமா அது?
திருச்சி மாவட்டம் சார். சந்தோஷுக்கு கேட்கணும் சார் மேடம்.
யாருக்கா கேட்குறீங்கம்மா?
பையனுக்கு பையனுக்கு கேட்கணும் மேடம்.
பையனோட பேர் சொல்லுங்க, அவருடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க, பிறந்த நேரமும் சொல்லுங்க.
சந்தோஷ்.
சந்தோஷ்.
பதினேழு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு.
பதினேழு பதினேழு ஒன்பது எண்பத்தாறு.
எண்பத்தாறு.
ஆ, பிறந்த நேரம் சொல்லுங்கம்மா.
புதன்கிழமை மாலை ஆறு முப்பத்தி எட்டு.
மாலை ஆறு முப்பது.
ஆ
ராசி நட்சத்திரம் லக்னம் தெரிஞ்சா சொல்லுங்க.
ராசி கும்பராசி, பூரட்டாதி நட்சத்திரம்.
ம், சரிம்மா.
தம்பிக்கு வே தம்பிக்கு நிரந்தரமாக வேலையே கிடைக்கல மேடம். என்ன தேசம் நடக்குது, ஒரே குழப்பமாகவே இருக்கான்.
என்ன தசை நடக்குதுன்னு கேக்குறாங்க உங்க அன்பு மகனுக்காக.
என்னன்னு ஒன்றும் ஒன்றுமே புரியல. அதான் அதான் சார்கிட்ட கேட்கலாம். வணக்கம் சார்.
அம்மா வணக்கம்மா.
கண்டிப்பா சார்.
உங்களுடைய மகனுடைய ஜாதகத்தை பார்க்குறேன். அவர் புதன்கிழமை பிறந்திருக்காருமா. புதன்கிழமை பூரட்டாதி நட்சத்திரம், கும்பராசி தான், மீன லக்னம். இவர் ஜாதகத்தில் பாருங்க, லக்கணத்தில் ராகு உட்கார்ந்துருக்கு. பையனுக்கு கற்பனை உலகத்தில் வாழ்றாரு. நிஜ வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குல்ல. சில பேர் கற்பனையிலேயே கோடீஸ்வரனா ஆவாங்க, பெரிய வாழ்க்கையை கனவு கண்டுகிட்டு இருப்பாங்க. கண்ணு முழிச்சு பார்த்தா நம்ம இருக்கிற வாழ்க்கை சாதாரண வாழ்க்கையா இருக்கும். அந்த மாதிரி அவருடைய வாழ்க்கையில கற்பனையில வாழறாரு. நம்ம உழைச்சா தானே நம்ம பெரிய ஆள் ஆக முடியும். கற்பனையில் எப்படி பெரிய ஆள் ஆகிறது? அந்த பையனுக்கு கொஞ்சம் அதிகமான கற்பனை, பெரிய ஆள் ஆகிறோம்னு இருக்கே தவிர நிஜமான உழைப்பு பத்தலம்மா. லக்கணத்துக்கு இவர் இந்த சனி பகவானை பாருங்க, இவருடைய ஜாதகத்தில் அது பாதிக்கப்பட்டு கிடக்கு. அதனால தான் இவருக்கு ஒரு சரியான வேலை அமைய மாட்டேங்குது. இதை எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கால பைரவர் இருக்கார் பாருங்க. சிவன் கோயில் போனீங்கன்னா தெரியும், கால பைரவர் இருப்பார். அந்த கால பைரவரை இவங்க சனிக்கிழமைகளில் போய் நல்லெண்ணெய் விளக்கு போட சொல்லுங்க. ஒரு மண் அகல் விளக்கு எடுத்துக்கிட்டு அதில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு ஒரு தீபத்தை போட்டுட்டு வர சொல்லுங்க. தொடர்ச்சியாக அப்படி பண்ணிக்கிட்டு இருந்தாலே அவருக்கு வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும், நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். அதனால இவரை காலபைரவர் வழிபாடு அற்புதமான பலன்களை அவர் கொண்டு வந்து கொடுக்க போதுமா. வாழ்த்துக்கள்.
நன்றிமா அழைத்ததுக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், neram nalla neram.
வணக்கம், என் பேர் சரோஜினி மேடம்.
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க. ஓகேம்மா, யாருக்கான கேள்விமா இது?
எனக்கு என்ன கேள்விதான் மேடம்.
சரி, உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
ஆ ஆயிரத்தி தொள்ள பத்தொம்போது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு மேடம்.
பத்தொம்போது ஒன்பது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு புதன் சனிக்கிழமை காலை பதினோரு மணிக்கு மேடம் மேலே மேடம், செப்டம்பர் மாதம்.
ஓகே, சரிம்மா. பிறந்த இது உங்களுடைய ராசி, நட்சத்திரம், லக்னம் தெரிஞ்சா சொல்லுங்க.
ஆ கடகராசி, ஆயில் நட்சத்திரம் மேடம்.
சரி, உங்களுடைய கேள்வி என்னம்மா?
ம் மேடம், எனக்கு ரொம்ப கல்யாணம் பண்ணதுலேருந்து ரொம்ப எதனா ஒரு பிரச்சனை மேலே பிரச்சனை வந்திருக்கு மேடம். இப்போ ரீசெண்டாக ரொம்ப பிரச்சனை அதிகமாக இருக்கு மேடம். அதான் என்ன எப்படி கேட்கலான்ட்டு சார்கிட்ட.
நிச்சயமா உங்களுக்கு நீ கவலைப்படாதீங்கம்மா, சார் உங்களுக்கு கண்டிப்பா ஒரு வழிகாட்டுதல் கொடுப்பாங்க. நீங்க தொடர்ந்து கவனிங்கம்மா.
ம் வணக்கம் சார், சொல்லுங்கள் சார்.
வணக்கம்மா. ஆ வணக்கம்மா. உங்களுக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி ஒரு சிறு வாய்ப்பு கொடுங்க. நம்ம முந்தைய நேயர் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, என்ன திசை நடக்குது அப்படின்னு கேள்வி கேட்டிருந்தாங்க.
ஆ.
அந்த நேயருக்குரிய பதிலை இப்போ சொல்கிறேன். அவங்க புதன் திசை நடக்குது, அது விடுபட்டு போயிருந்துச்சு, அதுக்காக சொல்கிறேன். புதன் திசை நடக்குது. இப்போ அன்பு சகோதரி, உங்களுடைய வாழ்க்கையை பற்றி நீங்கள் கேட்குறீங்க. இது என்ன ஒரு விஷயம்னா, நீங்கள் சனிக்கிழமை கடகராசி ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க பாருங்க. இப்போ அஷ்டமத்து சனி அப்படின்னு ஒரு நேரம் நடக்குது. அதாவது அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனின்னு பேர். ஏதாவது ஒரு தொந்தரவை கொடுத்துக்கிட்டே இருக்கும். நம்ம கடகராசிக்கு பற்றி பலன்கள் கொடுக்கும்போது பல நேரம் நம்முடைய நிகழ்ச்சிகள்லேயே நம்ம சொல்லியிருக்கோம், கடகராசிக்காரங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிய ரொம்ப பொறுமையாக இருக்கணும். ஒரு திருமண வாழ்க்கையாக இருக்கட்டும், வேலை வாய்ப்புகளாக இருக்கட்டும், சில குழப்பங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே மனக்குழப்பங்கள் உங்களுக்கு அதிகம். திருமணத்துக்கு பிறகுதான் இல்லை, திருமணத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு எல்லாத்தையுமே ஒரு குழப்பங்கள் அதிகம். உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் வேற நீச்சமாக இருக்கு பாருங்க, குழப்பம் அதிகமாயிருச்சு. அப்போ என்ன செய்யலாம் நீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருச்சியில தானே இருக்கீங்க, பக்கத்தில் ஸ்ரீரங்கம், ஸ்ரீரங்கம் போய் ரங்கநாத பெருமாளை வழிபட்டுக்கிட்டே வரணும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ரங்கநாதரை சேவிப்பது உங்க வாழ்க்கையில வந்து நல்ல ஒரு மன வாழ்க்கை, வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வது அப்படின்னு நல்ல சூழ்நிலைகளை உருவாக்கி தருமா. இந்த வழிபாடு உங்கள் வாழ்க்கையை உயர்த்த போகுது. வாழ்த்துக்கள்மா.
நம்பிக்கையோட செய்யுங்கம்மா, நல்லதே நடக்கும். நன்றி அழைத்ததுக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க.
என் கணவருக்காக பேசணும் மேடம்.
ஓகேம்மா, உங்களுடைய பேர் சொல்லுங்க, பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
எம் ரா ராஜேந்திரன் மேடம்.
ம்
இருபத்தி மூணு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது மேடம்.
இருபத்தி மூன்று மூன்று.
இருபத்தி மூன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது மேடம். வயசு ஐம்பத்தி அஞ்சு மேடம்.
சரி, அவங்களுடைய பிறந்த நேரம் சொல்லுங்க.
பிறந்த நேரம் தெரியாதுங்க மேடம். ஆனால் ராசி மேஷ ராசி, மீன லக்கணம், அசுபதி நட்சத்திரம் மேடம்.
ம் சரி, உங்களுடைய கேள்வி என்னம்மா?
சனிக்கிழமை இது வியாழக்கிழமை பிறந்திருக்காருங்க மேடம். ஆனால் டைம் தெரியலைங்க மேடம்.
சரி, பரவாயில்லம்மா, உங்க கேள்வியை கேட்கலாம்.
எங்கள் வீட்டுக்காரருக்கு நிரந்தரமாக வேலை வாய்ப்பே கிடைக்க மாட்டேது மேடம். ஒரு நேரம் வேலை செய்கிறாரு, அப்புறம் வேலை இல்லாமல் போயிடுது. இப்படியே வருமானம் தடைப்பட்டு ரொம்ப சிரமமாக இருக்குது மேடம். நிரந்தரமாக வேலைக்கு போகணும், வேலை கஷ்டமாக இருக்குது, எப்பவுமே
அம்மா வணக்கம்மா.
நிச்சயமா
கிடைக்க மாட்டேங்குது மேடம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் மேடம். வணக்கம் சார்.
உங்கள் உங்களுடைய கஷ்டம் எனக்கு புரியுமா? கொஞ்சம் நாங்கள் பேசுகிறத கொஞ்சம் கவனிங்க. உங்களுக்கு வந்து உங்களுடைய கஷ்டம் எனக்கு புரிஞ்சுக்கிடுச்சுமா, உங்கள் கேள்வியை நான் புரிஞ்சுக்கிட்டேம்மா. அவர் மேஷ ராசியில் இருக்கார், மீன லக்கணத்தில் இருக்கார், எல்லாம் சரி. அஸ்வதி நட்சத்திரம். மேஷ ராசி என்ன ராசி தெரியுதா உங்களுக்கு? செவ்வாய் ஆட்சியாக இருக்காரு, சூரியன் உச்சமாகிறாரு, சனி நீச்சமாகிற ராசிமா. சனி தான் நமக்கு வேலையை கொடுக்கக்கூடிய கிரகம். இந்த மேஷ ராசிக்காரங்க பலருக்கு பார்த்தீங்கன்னா அப்படி வேலையில் பிரச்சனைன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ உங்களுக்கு சனி நீச்சமாகக்கூடிய ராசிங்கிறதுனால இப்படி வேலையில் பிரச்சனை இருக்குது. இதற்கு என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டுக்காரர் சொல்லுங்க, சனிக்கிழமைகளில் மௌன விரதம் இருக்கணும். இருக்கிற பரிகாரங்கள்லேயே மிகச்சிறந்த பரிகாரம் எதுன்னு கேட்டிங்கன்னா மௌன விரதம் இருப்பது. சனிக்கிழமைகளில் ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை மௌன விரதம் இருக்க சொல்லுங்க. அப்படி விரதம் இருந்து வருகிற போது இவருக்கு சனி பகவானுடைய அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். இவருக்கு ஒரு வேலை நல்லபடியாக அமையறதுக்கு, வேலை தொடர்பான பிரச்சனைகள் விலகுவதற்கு ஒரு வாய்ப்பை சனி பகவான் உருவாக்கி கொடுப்பார். ஆகவே சனிக்கிழமைகளில் இனி அவர் மௌன விரதம் இருக்கணும். அதை மட்டும் சொல்லுங்க, அவருக்கு நல்ல மாற்றங்கள் வருமா? வாழ்த்துக்கள்.
சார். செல்வ செழிப்பு இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல எல்லாருக்குமே தேவையா இருக்கு. என்னுடைய தேவைகளை தாண்டி எனக்கு செல்வம் இருந்தாதான் என்னுடைய எதிர்காலத்துக்கு அது ரொம்பவே எங்களுக்கு உபயோகமா இருக்கும். இந்த செல்வ செழிப்பு எங்க வீட்டுல வந்து ரொம்ப அதிகமா இருக்கணும் அப்படின்னா என்ன சார் பண்ணணும்? இப்போ எங்களுக்கு வந்து இந்த முறை ஏதாவது செடியோ இல்ல கொடியோ அந்த மாதிரி வைக்கிறதன் மூலமா எங்களுக்கு அந்த செல்வ செழிப்பு வரதுக்கான ஒரு வழி சொல்லுங்க. ஏன்னா அதுதான் கொஞ்சம் எளிமையா இருக்கும்னு நாங்க நினைக்கிறோம்.
நல்லதுமா. அதாவது செல்வ செழிப்பும் வரணும். ஆனால் பெண்களுக்கு வந்து இந்த தோட்டக்கலைகளில் ரொம்ப ஆர்வம். நம்ம வீட்டில் செடி கொடிகள் வைக்கிறதுல ஆர்வம். அப்படி ஒரு செடியாக வச்சுட்டா நல்லா இருக்குமேங்கிறீங்க. அப்படி செடி கொடிகள் வளர்க்குறதுனால செல்வ செழிப்பு வருமா? வரும். ஒவ்வொரு மரத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சக்தி உண்டு, ஒவ்வொரு செடிக்கும் ஒரு சக்தி உண்டு. இப்போ நீங்கள் வீடுகளில் கண் திருஷ்டி வரக்கூடாதுன்னு வச்சுக்கோங்களேன். நாங்கள் மிக முக்கியமாக சொல்கிறது செம்பருத்தி செடி வளர்த்து பாருங்க, கண் திருஷ்டிகளை விளக்கும். சரிங்களா? இன்னொரு டிப்ஸை சேர்த்து கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. இப்போ நீங்கள் கேட்குற கேள்வி என்ன அப்படின்னா, செல்வ செழிப்பு வருவதற்கு என்ன செடி வளர்க்கலாம்னா மல்லிகை பூ இருக்கு பாருங்க. அந்த மல்லிகை பூ வீட்டில் மல்லிகை பூ செடி வைக்கணும். அதுலேருந்து மல்லிகை பூக்கள் வருது பாருங்க. அந்த பூக்கள் வந்து நமக்கு செல்வ செழிப்பை கொண்டு வந்து தரும். அது எப்படி கொண்டு வருது அப்படின்னா, மல்லிகை பூவை வந்து எப்படி பயன்படுத்தி மகாலட்சுமிக்கு அர்ச்சனை பண்ணுவதுன்னு நம்ம நிகழ்ச்சியில் முன்னரே சொல்லியிருக்கோம். மல்லிகை பூவை தேனில் முக்கி மகாலட்சுமிக்கு அர்ச்சனை பண்ணணும். சரிங்களா? உங்கள் வீட்டில் வளர்க்கப்பட்ட செடி, அதிலிருந்து வரக்கூடிய மல்லிகை பூக்கள், அதை தேனில் முக்கி மகாலட்சுமிக்கு ஓம் செல் செல்வ திருமகளே போற்றி, ஓம் செல்வ திருமகளே போற்றின்னு சொல்லி நூத்தி எட்டு பூக்கள் மகாலட்சுமிக்கு அவருடைய பாதங்களை போட்டு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு வாங்க. இதை வெள்ளிக்கிழமைகள்ல செய்யணும். அப்படி செய்து வருகிற போது நல்ல செல்வ செழிப்பு வரும். முதல்ல வீட்டில் மல்லிகை பூச்செடியை வளருங்க. அப்படி வளர்க்கும் போதே உங்களுக்கு வித்தியாசம் தெரிய ஆரம்பிச்சிடும். மன மகிழ்ச்சி வரும், செல்வ செழிப்பு வரும், ரொம்ப நல்லா இருப்பீங்க.
எளிமையான பரிகாரம் செல்வ செழிப்புக்காக எங்களுக்காக கொடுத்தீங்க சார். தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க.
ஆ வணக்கம்.
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்கம்மா, யாருக்காக கேக்குறீங்க?
நான் காஞ்சிபுரத்துல இருந்து பேசுறேங்க. எனக்காக தான் கேட்குறேன்.
சரி, உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
பதிமூணாம் தேதி பதினோராவது மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாவது வருஷம், மிதுன
ம் பதிமூணு பதினொன்னு எண்பது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது
சரி, பிறந்த நேரம் சொல்லுங்கம்மா.
ஒன்பது நாற்பத்தி அஞ்சு,
காலையா மாலையா?
சாரி ஒன்பது நாற்பத்தஞ்சு இரவு.
இரவு ஒன்பது நாற்பத்தஞ்சு இரவு. ராசி, நட்சத்திரம், லக்னம் தெரிஞ்சா சொல்லிடுங்கம்மா.
லக்னம் வந்து மிதுன லக்னம், உத்திராட நட்சத்திரம், மகர ராசி.
ம் சரி, உங்களுடைய கேள்வி என்ன?
இல்லை, ஆக்சுவலி நான் ஒரு கேர்ள் இல்லை, என் குரல் அந்த மாதிரி இருக்கு.
ஓகே, சொல்லுங்க, உங்க உங்களுடைய கேள்வி என்னன்னு சொல்லுங்க.
பொருளாதாரத்துல ஏகப்பட்ட தடையா இருக்குங்க. எந்த ஒரு சின்ன ஒரு ஒரு முன்னேற்றமும் இல்லை.
ம்
இந்த கிட்டத்தட்ட ரொம்ப மன வருத்தத்துல, ரொம்ப ஒரு உச்சகட்ட மன வருத்தத்துல இருக்க ஐயா தான் ஏதாவது ஒரு தீர்வு சொல்லணும்.
நிச்சயமா உங்க கேள்வியே ரொம்ப அருமையா இருக்கு. கவலைப்படாதீங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல பரிகாரமோ இல்ல வழிகாட்டுதலோ சார் நிச்சயமா கொடுப்பாங்க.
அன்பிற்குரிய நண்பருக்கு வணக்கம். உங்களுடைய ஜாதகத்தை பாருங்க, அருமையான ஜாதகம். நீங்கள் வந்து மனக்கவலைப்படுவதற்கு எதுவும் கிடையாது. சில காலங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ பகல்னு ஒன்று இருந்துச்சுன்னா இரவுன்னு ஒன்று இருக்கும், இரவுன்னா பகல் வரும், மாறி மாறி வருது இல்லைங்க. அதே மாதிரி எல்லார் வாழ்க்கையிலையும் சில சமயங்களில் பொருளாதார தட்டுப்பாடு வருவது அப்படிங்கிறது இயற்கையான ஒன்று. அதனால் நீங்கள் அதுக்கு பெரிய அளவு கவலைப்பட வேண்டாம். ஏன் இவ்வளவு கவலைகள் உங்களுக்கு வருது தெரியுங்களா? உங்கள் லக்னத்துக்கு எட்டுல சந்திரன், சந்திராஷ்டமம்னு சொல்லுவாங்க பாருங்க. மாசத்துல ஒரு ரெண்டு நாள் ரெண்டே கால் நாள் சந்திராஷ்டமம் வரும். அந்த நாட்கள் கவனமா இருங்கன்னு சொல்லுவோம். உங்களுக்கு பெர்மனண்டா சந்திராஷ்டமம். ஆகவே மனசு விரக்தியாகி போயிருது உங்களுக்கு. உங்களை மாதிரி ஜாதகம் இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்யணும்? எப்பவுமே நான் நல்லா இருக்கேன், நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு உங்க மனசுக்கு நீங்களே சொல்லிக்கிட்டே இருக்கணும். அது ஒரு பிராக்டிஸா நீங்க பண்ணணும். பண்ணும்போது மனம் உற்சாகமாக ஆயிரும். சரிங்களா? இப்போ நீங்க உங்க கேள்விக்கு வரேன். ஒரு செல்வ செழிப்பினுடைய வாழ்க்கையில வரணும், பொருளாதார தட்டுப்பாடு வருது, என்னுடைய நிலைமைகள் மாறணும் அப்படிங்கிறீங்க. ஒரு அருமையான விஷயத்தை உங்க வீட்டுக்கு பக்கத்திலே இருக்க ஒரு கோயில், வரதராஜ பெருமாள் கோயில் இல்லைங்களா? வரங்கள் வேண்டும் வரங்களை தரக்கூடிய அந்த வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு போகணும். அந்த கோயில்ல ஒரு மணி நேரம் தினமும் உட்காருங்க.
அந்த கோயிலில் ஒரு மணி நேரம் உட்கார்ந்துருங்க. நீங்கள் பெரிய பூஜைகள் செய்ய வேண்டாம், பெரிய அளவுக்கு மந்திரங்கள் சொல்ல வேண்டாம். அந்த கோயிலில் பூஜைகள் பண்றாங்க பாருங்க, அந்த வைப்ரேஷனே, அந்த மந்திர ஒலிகளால் ஏற்பட்ட வைப்ரேஷனே நமக்கு மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும். தினமும் சென்று ஒரு மணி நேரம் அந்த கோயிலில் அமைதியாக உட்கார்ந்து தியானம் பண்ணுங்க. கண்களை மூடி தியானம் பண்ணுங்க. மனதால் அந்த இறைவனை வேண்டிக்கிட்டு இருங்க. அந்த ஒரு மணி நேரமும் வேற சிந்தனை இருக்க வேண்டாம், இறை சிந்தனை மட்டுமே இருக்கட்டும். உங்களுக்கு படிப்படியாக மாற்றம், மன நிம்மதி எல்லாமே ஏற்பட்டுரும். நீங்க எதிர்பார்ப்பது கிடைக்கும். வாழ்த்துக்கள்.
நம்பிக்கையோட செய்யுங்க, நல்லதே நடக்கும். நன்றி அழைத்ததுக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் மேடம், என் பேர் சோமசுந்தரம்.
ஓகே சார், யாருக்கா கேக்குறீங்க?
என் மைத்துனர் பொண்ணுக்காக மேடம்.
சரி, அவங்களுடைய பேர் சொல்லுங்க, பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க சார்.
பேர் வந்து மோனிஷா.
ம்
பிறந்த தேதி பத்து பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு
பத்து பன்னெண்டு தொண்ணூத்தெட்டு.
தொண்ணூற்றி எட்டு பிறந்த நேரம் காலை பதினொன்று பத்து ஏஎம்.
பிறந்த நேரம் சொல்லுங்க. காலை பதினொன்று பத்து. ராசி, நட்சத்திரம், லக்னம் தெரிஞ்சா சொல்லிடுங்க சார்.
ஆமாங்க மேடம். ராசி சிம்ம ராசி, பூரம் இரண்டாம் பாதம், லக்கணம் கும்ப லக்கணம்.
ம் ம் ஓகே, உங்களுடைய கேள்வி என்ன சார்?
திருமணத்திற்காக மேடம்.
திருமணத்துக்காக.
திருமணம் எப்போ?
கண்டிப்பா.
ஆமாங்க மேடம்.
ம்
நண்பரே வணக்கம்.
வணக்கம் சார்.
அதாவது அந்த அந்த மோனிஷா, மோனிகா என்ன பேரு சார் அது?
மோனிஷா சார்.
மோனிஷா. மோனிஷாவுடைய ஜாதகப்படி என்ன கேட்டீங்கன்னா, நல்ல தைரியமான பொண்ணு. வாழ்க்கை எதிர்கொள்ளக்கூடிய தைரியம் அவங்களுக்கு இருக்கு. நிறைய சாதனைகள் பண்ண போறாங்க லைஃப்லன்னு இருக்கக்கூடிய ஜாதகம் தான். அவங்களுக்கு என்ன ஒரு விஷயம் கேட்டீங்கன்னா, இப்போ திருமண நேரம் ஆரம்பிச்சிருச்சு. அவங்க ஜாதகப்படி இப்போ திருமண நேரம் ஆரம்பிச்சிருச்சு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இந்த நேரம் அவங்களுக்கு திருமண நேரம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. சரிங்களா? ஆகவே இவங்களுக்கு நல்ல முறையில் கல்யாணம் கூடி வரும். தெற்கு திசையிலிருந்து மணமகன் அமைவார். இவங்க என்ன செய்யணும் கேட்டீங்கன்னா, லலிதா சகஸ்ரநாமம்னு ஒரு ஸ்லோகம் இருக்கு பாருங்க. லலிதா சகஸ்ரநாமம் உங்களுக்கு தெரியும். அந்த ஸ்லோகத்தை தினந்தோறும் கேட்டுக்கிட்டு வர சொல்லுங்க. முடிந்தால் வாய் விட்டு சொல்ல சொல்லுங்க. நல்ல முறையில் கல்யாணம் இப்போ ஃபிக்ஸ் ஆகிடும். அருமையான வாழ்க்கை உங்களுக்கு அமைய போகுது. வாழ்த்துக்கள்.
சார், தொழில் முடக்கமாயிருக்கு நிறைய காரணங்கள்னால. நல்லா பெருசா வந்திருக்கு தொழில், ஏதோ சில காரணங்களால ரொம்பவே முடங்கி போச்சு. தொழிலே விட்டுட்டு நான் திரும்ப வேலைக்கு மாத சம்பளத்துக்கு போகக்கூடிய சூழலும் இருக்கு. என்னுடைய தொழிலை முடங்கிறதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத நாங்கள் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி அந்த தொழில் முடக்கத்துலேருந்து நாங்கள் விடுபட முடியுமா? மறுபடியும் எங்களால் பழைய மாதிரி எங்களுடைய தொழிலை வந்து புத்துணர்ச்சியோடு எங்களால் நடத்த முடியுமா சார்?
அதாவது நம்ம செய்யக்கூடிய தொழில் முடங்குறது அப்படிங்கிறது காலத்தின் கோலம். இடையில இந்த கொரோனா பீரியடில் நிறைய பேர் தொழில் பாதிப்பு மீண்டு வர முடியாமல் தவிக்கிறாங்கம்மா.
ம்
நிறைய பேரை நான் பார்க்குறேன். இன்னொரு புறம் நம்மளுடைய ஜாதகத்தில் தொழில் செய்ய அனுமதி இருக்கான்னு பார்க்கணும்.
நம்மளுடைய ஜாதக கிரக அமைப்புகள்ல என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா, சரியான திசாபுத்திகள் இல்லாத போதும் சிலருக்கு பாதிப்பு வரும்.
ம்
சிலருக்கு பிஸ்னஸ் பண்ற அனுமதியே ஜாதகத்தில் இருக்காது. நாங்கள் சொல்லுவோம் மாச சம்பளத்துக்கு வேலைக்கு போங்க, அப்படிப்பட்ட ஜாதகம் எதுன்னு சொல்லுவோம்.
ம்
சில பேருக்கு வந்து பிஸ்னஸ் பண்ற யோகம் இருக்கும், அவங்க போய் மாச சம்பளத்துக்கு உட்கார்ந்துருப்பாங்க. அப்போ ஒரு ஜோதிடத்தை காட்டி இது பிஸ்னஸ் ஜாதகம் தானா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அது ஒன்று.
ம்
ரெண்டாவது, பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், தொழில் முடங்கி போகுது, என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதற்கு அற்புதமான நாள் பௌர்ணமி. வழிபட வேண்டிய தெய்வம் புவனேஸ்வரி அம்மன்.
ம்
புவனேஸ்வரி அம்மனுக்கு எலுமிச்சம்பழம் ரெண்டு எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு கொண்டு போய் அந்த கோயிலில் கொடுக்கணும். பௌர்ணமி அன்னைக்கு கொடுத்துட்டு அந்த இரண்டு எலுமிச்சம்பழத்தில் ஒன்றை மட்டும் திருப்பி வாங்கிட்டு வரணும். வாங்கிட்டு வந்து அதை ரெண்டாக கட் பண்ணி இரண்டு புறமும் குங்குமம் தடவி நம்முடைய கடையுடைய வாசல்ல இரண்டு கார்னர்லையும் அதை வைக்கணும். இந்த எலுமிச்சம்பழம் இரண்டும் புவனேஸ்வரி அம்மனுடைய பாதங்களில் வைத்த எலுமிச்சம்பழம். அதில் ஒன்றை வாங்கிட்டு வந்து ரெண்டாக கட் பண்ணி குங்குமம் தடவி வைக்கிறோம். இது பௌர்ணமி தினங்களில் செய்கிற போது அற்புதமான பலன் கிடைக்குது. எப்படிப்பட்ட ஒரு நலிவுற்ற தொழிலாக இருந்தாலும் மீண்டு வருவதை பார்க்கிறோம். தொழில் முடக்கங்கள் எல்லாம் விலகி போகுது. நல்ல சூழ்நிலைகள், பிசினஸ்ல முன்னேற்றம் வருது. அதை செய்து பாருங்க.
தொழில் முடக்கத்திற்கு கண் திருஷ்டி கூட ஒரு காரணமாக இருக்கு சார்.
நிச்சயமாமா, கண்திருஷ்டி காரணமாக இருந்தாலும் சரி, இவர்கள் மன ரீதியான பிரச்சனை இருந்தாலும் பண ரீதியாக பிரச்சனை இருந்தாலும் எல்லாவற்றிற்கும் அந்த புவனேஸ்வரி அம்மன் வழிபாடு நல்ல பலன் தருமா.
நிச்சயமா. நன்றி சார். தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கங்க.
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்கம்மா.
மணிமேகலைங்க, சிதம்பரம் பக்கம் வடதிருமேட்லேருந்து பேசுகிறோங்க.
சரி, யாருக்கா கேக்குறீங்கம்மா?
என் பையனுக்காக பேசுகிறோங்க.
சரி, பையனோட பேர் சொல்லுங்க, அவங்களோட டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
பால பையனோட பேர் பாலவேக்.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு சனிக்கிழமை பிறந்திருக்கு.
தேதி மாதம் தெரியுமாம்மா?
கடகராசி. ஆ ஜனவரி ஜனவரி மாதம் எண்பத்தி ஆறு சனிக்கிழமை, கடக ராசி, புனர்பூச நட்சத்திரம், மேச லக்னம்.
தேதி மாதம் வருடம் சொல்லுங்க. ம் ம் பிறந்த தேதி வேணுமா?
தேதி அதான் இருபத்தி அஞ்சு ஜனவரி இருபத்தஞ்சு ஒன்று இருபத்தஞ்சு எண்பத்தி ஆறு
இருபத்தஞ்சு ஒன்று. ம் சரி சரிம்மா. பிறந்த நேரம் சொல்லுங்க.
ம் பதினொன்று முப்பது காலை.
காலை பதினொன்று முப்பது. சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் ஒரு வாட்டி சொல்லிடுங்க.
ஆமாங்க. என் பையனுக்கு ராசி கடக ராசி, புனர்பூச நட்சத்திரம், மேச லக்னம்.
ம் சரி சரிம்மா. உங்களோட கேள்வி என்னம்மா?
என் பையனுக்கு கல்யாணம் இப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஆணுச்சுங்க.
ம்
அப்புறம் கொஞ்ச நாள்ல ஒரு வருஷத்துல பிரச்சனை, அப்புறம் விவாகரத்து ஆயிடுச்சுங்க.
ம்
மறுமணம் பண்ணணுங்க, இன்னும் ஒன்றும் முடியலங்க.
சரி,
அதுக்கு கொஞ்சம் ஒரு நல்ல இது சொல்லணும். ஐயா நிகழ்ச்சியை நாங்கள் ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருக்கோம், ரொம்ப வருஷமா.
நன்றிம்மா. நிச்சயமா சார் உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுதல் கொடுப்பாங்க.
இப்போ லைன் கிடச்சிச்சிங்க. சரி, ஆமாங்க ஐயா.
மா ரொம்ப மகிழ்ச்சிமா. பாலாவுடைய ஜாதக வாழ்க்கை வந்து நல்லபடியாக அமையறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்மா. முதல்ல உங்கள் அன்பு மகனுக்கு நல்ல முறையில் மறுமணம் கூடி வருவதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இதில் என்ன ஒரு விஷயம் கேட்டிங்கன்னா, இவருடைய ஜாதகத்தில் அந்த சுக்கிர கிரகம் பாதிக்கப்பட்டிருக்கு, அதை நிவர்த்தி பண்ணணும். இதுக்கு என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா இரண்டு நவக்கிரக கோயில்களுக்கு போகணும். ஒன்று சூரியனார் கோயில், இன்னொன்று கஞ்சனூர். இரண்டு ஊருக்குமே போய் இவருடைய பெயர்ல அர்ச்சனை பண்ணணும். ஒவ்வொரு கோயிலையுமே மூன்று மணி நேரம் தங்கி இருக்கணும். சூரியனார் கோயிலையும் மூன்று மணி நேரம் அமர்ந்திருக்கணும், கஞ்சனூர்லையும் மூன்று மணி நேரம் அமர்ந்திருக்கணும். அங்க சாமிக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா இவருக்கு இருக்கக்கூடிய திருமண தடைகள் விலகும். மறு திருமண வாழ்க்கையிலையும் பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு நல்ல முறையில் பொருத்தம் பார்க்கணும். வெறும் பத்து பொருத்தம் பார்க்கறதா இருக்கக்கூடாது. நம்ம நிகழ்ச்சியை பார்க்குறவங்களுக்கு தெரியும், கட்ட பொருத்தம் பார்க்கணும் அப்படிங்கிறத பற்றி விவரமாகவே நம்ம பேசியிருக்கோம். ஆகவே நிதானமாக நல்லபடியாக பொருத்தம் பார்த்து உங்கள் அன்பு மகனுக்கு மனம் முடியுங்கள். வாழ்க்கை அற்புதமாக அமையுமா. வாழ்த்துக்கள்மா.
நன்றிமா அழைத்ததுக்கு. சார், ஒவ்வொரு வாரம் மாதிரியே இந்த இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தேவைப்படுற நிறைய விஷயங்களுக்காக ஒரு நல்ல வழிகாட்டுதல் கொடுத்தீங்க, எளிமையான பரிகாரங்கள் கொடுத்தீங்க, ரொம்ப உபயோகமா இருந்தது. நேர்கள் கேட்ட அவங்களுடைய உணர்வுபூர்வமான கேள்விகளுக்கும் ரொம்ப பொறுமையா பதில் சொன்னீங்க. மிக்க நன்றி.
ரொம்ப நன்றிம்மா. இன்னைக்கு நம்ம தொழில் முடக்கம் பற்றி பேசியிருக்கோம், அதிலிருந்து நிவர்த்தி பெறுவதற்குரிய வழிமுறைகளை சொல்லியிருக்கோம். அதே மாதிரி வீட்டில் எந்த செடி வளர்த்தா செல்வ செழிப்பு வரும்னு சொல்லியிருக்கோம். வீடு வாங்கிட்டோம், அந்த வீட்டில் நிம்மதி இல்லையே, எங்களுக்கு அந்த பிரச்சனைகள் விலகணுமே அப்படிங்கிறவங்களுக்கு அதற்குரிய பரிகாரத்தையும் பேசியிருக்கோம். அப்போ இந்த நாளில் பல செய்திகள் உங்களுக்கு புதுசாக கிடைச்சிருக்கு. தொடர்ச்சியாக எங்களுடைய இந்த நிகழ்ச்சியில் வந்து உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதற்கு நீங்கள் கேள்விகளை கேட்கலாம். உங்களுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டுவதற்கு நாங்கள் காத்திருக்கிறோம். நிகழ்ச்சிக்கு பிறகு எங்களை தொடர்பு கொள்ள விரும்பக்கூடியவர்கள் இங்கே இருக்கக்கூடிய அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளலாம். பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு எங்களை சந்திக்கலாம். சென்னையில் டி நகர்லையும் நங்கநல்லூர்லையும் எங்களுடைய அலுவலகங்கள் இயங்கிக்கிட்டு இருக்கு. முறைப்படியான முன்னனுமதி பற்றி எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
நேர்களை மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.